ஐபிஎல் கிரிக்கெட்டிலிருந்து வெளியேறினார் dhoni. பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த சிஎஸ்கே அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் முதல் அணியாக வெளியேறி இருக்கிறது. இதனையடுத்து விளையாடிய பத்து போட்டிகளில் சிஎஸ்கே அணி தற்போது எட்டு போட்டிகளில் தோல்வியை தழுவியது. இதன் மூலம் வரும் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று நான்கு புள்ளிகளுடன் சிஎஸ்கே அணி கடைசி இடத்தில் இருக்கிறது. அந்த வகையில் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்தது. டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய சிஎஸ்கே அணியில் தொடக்க வீரர் ஷேக் ரஷீத் பதினோரு ரன்களிலும் ஆயுஷ் மாத்ரே ஏழு ரன்களிலும் ஆட்டமிழந்தார். மேலும் சடேஜா பன்னெண்டு பந்துகளில் பதினேழு ரன்கள் எடுக்க சிஎஸ்கே அணி பவர் பிளே முடிவில் நாற்பத்தெட்டு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் எடுத்து தடுமாறியது. இதனையடுத்துதான் நான்காவது விக்கெட் ஜோடி சேர்ந்த பிராவிஸ் மற்றும் சாம்கரன் அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். குறிப்பாக சாம்கரன் தன்னுடைய பழைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் முப்பது பந்துகளில் அவர் அரை சதம் அடித்தார். தொடர்ந்து பவுண்டரி சிக்ஸர் என விளாசிய சாம்கரன் நாற்பத்தேழு பந்துகளில் எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். பிராவிஸ் இருபத்தாறு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து மற்ற வீரர்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். குறிப்பாக சாகல் கடைசி கட்டத்தில் ஹாட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்த சிஎஸ்கே அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரில் நூத்தி தொண்ணூறு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்துதான் நூத்தி தொண்ணூத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பஞ்சாப் அணி களமிறங்கியது. மேலும் இதில் தொடக்க வீரர் பிரியான்ஸ் ஆர்யா மற்றும் பிராப் சிம்ரன் ஆகியோர் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். முதல் ஜோடி இந்த விக்கெட்டுக்கு நான்கு புள்ளி நான்கு ஓவர்களில் தான் நாற்பத்தி நான்கு ரன்கள் சேர்த்தது. பிரியான்ஸ் ஆர்யா இருபத்தி மூணு ரன்களில் ஆட்டமிழக்க பிராப் சிம்ரன் சிங் முப்பத்தி ஆறு பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். இதில் ஐந்து பவுண்டரி மூன்று சிக்சர்கள் அடங்கும். அதேபோல் நெகல் வதேரா ஐந்து ரன்களில் ஆட்டமிழக்க ஸ்ரேயாஸ் ஐயர் தனி ஆளாக நின்று சிஎஸ்கே அணிக்கு கடும் நெருக்கடி கொடுத்தார். நாற்பத்தோரு பந்துகளை எதிர்கொண்ட அவர் எழுபத்தி இரண்டு ரன்கள் குவித்தார். இதில் நான்கு சிக்சர்கள் அடங்கும். ஹாசாங் பன்னெண்டு பந்துகளில் இருபத்தி மூணு ரன்கள் சேர்க்க பஞ்சாப் அணி இரண்டு பந்துகள் எஞ்சிய நிலையில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து பஞ்சாப் அணி இரண்டாவது இடத்திற்கு சென்றது. இதன் மூலம் சிஎஸ்கே அணி படுதோல்வி அடைந்தது மட்டுமில்லாமல் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்தது. இந்த நிலையில்தான் சிஎஸ்கே அணியின் இந்த தோல்வி dhoniக்கு மேலும் மன வருத்தத்தை கொடுத்துள்ளது. அவருடைய காலில் ஏற்பட்ட காயம் காரணமாகத்தான் அவர் அதிரடியாக ஆட முடியவில்லை என்று பல்வேறு பேட்டிகளில் ஸ்டீபன் பிளெமிங் தெரிவித்திருந்தார். அதன் வெளிப்பாடுதான் இந்த போட்டியிலும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அடுத்த சீசனில் சிஎஸ்கே அணி நன்றாக முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும் என்று dhoni கூறியிருந்தார். இதனால் அவர் சிஎஸ்கே அணியிலிருந்து விரைவில் விலக உள்ளார் என்ற தகவல் மட்டும் பரவி வருகிறது. இது குறித்து சிஎஸ்கே நிர்வாகம் விரைவில் அறிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே அணியின் தோல்வி குறித்தும் அடுத்த சீசனில் dhoni ஓய்வு பெறுவாரா, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.